வணக்கம். புண்ணியம் நிறைந்த ஸ்தலம், பழமை வாய்ந்த அற்புதமான ஸ்தலம் அப்படின்னெல்லாம் போற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது ராமேஸ்வரம். காசி ராமேஸ்வரம் மாதிரியான தலங்களில் வாழ்க்கையில் இந்த பிறவியில் ஒரு முறையாவது நாம் தரிசிக்கணும். அப்படி தரிசிக்கிறதும் முக்தி. முன்னோர் வழிபாட்டை இங்கே இந்த ஸ்தலங்களில் செய்வது பாவங்களை எல்லாம் போக்க வல்லது அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க. பொதுவாகவே கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் முக்கியமான ஸ்தலமாக சொல்லப்படுவது ராமேஸ்வரம். இங்கே சிவபெருமானுடைய திருநாமம் ராமநாத சுவாமி, அம்பாளுடைய திருநாமம் பர்வத வர்தினி அம்மாள். ஞானசம்பந்தர், அப்பர் பெருமான் அப்படின்னு பாடல் பெற்ற ஸ்தலம். பிரம்மாண்டமான பிராகாரம், அற்புதமான வேலைப்பாடுகள் கொண்ட தூண்கள், அழகழகான சிற்பங்கள்னு கலை நயத்தோட சாநித்தியத்தோட திகழ்வது தான் ராமேஸ்வரம் திருத்தலத்தினுடைய பெருமை, மகிமை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு ராமேஸ்வரம். இந்த ஸ்தலம் எப்படி முன்னோர் ஆராதனைக்கு பேர் பெற்றுச்சோ அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்புல்லானி திருத்தலமும் விசேஷமானது. இந்தியாவில் இருக்கிற பன்னெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ராமேஸ்வரம் திருத்தலமும் உண்டு. ராவணனை கொன்ற பாவம் தீர்வதற்காக ராமபிரான் இந்த ராமேஸ்வரம் தலத்தில் வந்து வழிபட்டார், தோஷங்கள் நீங்கப்பட்டார் அப்படின்னு ஸ்தல புராணம் சொல்லுது. ஸ்ரீராமபிரான் சீதையை மீட்க ராவணனிடம் போர் புரிந்து அவனை கொன்னார் இல்லையா? ராவணனை கொன்ன பாவத்தை போக்குறதுக்காக ராவணனாக இருந்தாலும் ராவணனை கொன்னது பாவம் பாவம்தான், அது ராமராக இருந்தாலும் அது பாவம் பாவம்தான்னு புராணம் சொல்லுது. அப்படி ராவணனை கொன்ன பாவத்தை போக்குறதுக்காக மணலால் ஆன ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அங்கே பூஜை பண்ணுறாரு ராமபிரான் எங்கே? ராமேஸ்வரத்தில். இதனால தான் மூலவருக்கு ராமநாத சுவாமி அப்படின்னும் இந்த பூமிக்கே ராமேஸ்வரம் அப்படின்னும் பேர் வந்ததாக ஸ்தல புராணத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. காசி மற்றும் ராமேஸ்வரம் யாத்திரையானது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதல்ல ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு காசிக்கு சென்று கங்கையில் மணலை போட்டுட்டு காசி விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்தத்தை அபிஷேகம் செய்வதுங்கிறது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம், ஒரு வழிபாடுன்னு இன்னமும் இருந்துட்டுருக்கு.
இதையடுத்து காசியிலிருந்து கங்கா தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்கிற வழக்கமும் இருக்கு. அப்படிப்பட்ட காசிக்கும் ராமேஸ்வரத்துக்குமான ஒரு கனெக்ஷன் இருக்கிற ஒரு ஸ்தலம். விரிவாக நாம் யோசித்து பார்த்தால் முக்தி என்பதற்கான வழி வகைகள் இதைத்தான் புராணங்கள் தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றன. இங்கே கோயில் கொண்டிருக்கிற பர்வதவர்தினி அம்பாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அம்பாளுடைய பீடத்தில் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீசக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. அம்பிகைக்கு சித்திரை பிறப்புல சந்தனக்காப்பு அலங்காரம் செய்வாங்க. அம்பாள் சன்னதி பிராகாரத்தில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சி தருவதும் அரிதான ஒன்று தான். பர்வதவர்தினி அம்பாள் சன்னதியோட கோஷ்டத்தில் அஷ்டலட்சுமி மற்றும் மேற்கு நோக்கிய சண்டிகேஸ்வரியை நாம் தரிசனம் பண்ண முடியும். முதல் பிராகாரத்தில் சீதை அமைத்த மணல் லிங்கத்துக்கு ராமபிரான் பூஜை செய்கிற சந்நிதியும் அமைக்கப்பட்டிருக்கு. பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் சேர்த்து பின்னப்பட்ட பந்தல்ல நடராஜ பெருமான் அழகுற காட்சி தர்றார். யோக கலையில் தேர்ச்சி பெறுவதற்கும் நாகதோஷங்களிலிருந்து விடுபடுவதற்கும் இங்கே இந்த சந்நிதியில் நாக வடிவில் உள்ள பதஞ்சலி முனிவர்கிட்ட பிரார்த்தனை செய்வது மகோன்னதமான பலன்களை எல்லாம் தரும் அப்படிங்கிறாங்க ஆச்சாரிய பெருமக்கள். ரெண்டு லிங்கங்களுக்கு மத்தியில் சரஸ்வதி, சங்கர நாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், ஏகாதச ருத்ரலிங்க சந்நிதிகள்னு அமைக்கப்பட்டிருக்கு. ஸ்தலத்தோட விசேஷம் ஆதிசங்கரர் அமைச்சிருக்கிற ஸ்படிகலிங்கம். இந்த ஸ்படிகலிங்கத்துக்கு தினமும் அஞ்சு மணியிலேருந்து அதிகாலை ஐந்து மணியிலேருந்து ஆறு மணி வரை மட்டும்தான் பூஜைகள் நடக்கும். தரிசனமும் அப்போ தான் கிடைக்கும். இத்தனை பெருமைகள் கொண்ட ராமேஸ்வரம் தலத்தினுடைய தீர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப மகிமை மிக்கது. எண்ணிலடங்காத பலன்களை கொடுப்பது. தீர்த்த நீராடுவதே விசேஷம். குறிப்பாக பித்ருக்கடன் செலுத்துவது நம் பாவங்களை எல்லாம் போக்கும், புண்ணியங்களை எல்லாம் பெருக்கித் தரும். ஒன்பதாம் தேதி அமாவாசை, தை அமாவாசை. அற்புதமான இந்த நன்னாள் நாம் முன்னோரை வணங்குவோம், பித்ருக்கடன்களை தீர்ப்போம், அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விடுவோம், காகத்துக்கு உணவு வைப்போம். இன்னும் முக்கியமாக தை அமாவாசை நன்னாளில் ஒரு நாலு பேருக்காவது தயிர் சாதம் கொடுப்போம். தயிர் சாத தானம் வாழ்வை வளமாக்கும். பொதுவாகவே நாம் எந்த தானம் கொடுத்தாலும் அன்னதானத்துக்கு ஈடாகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பித்ருக்களை நினைத்து நாம் என்ன தானம் கொடுத்தாலும் அது மும்மடங்கு பலன்களாக நம்மை வந்து அடையும். ஆகவே பித்ரு கடமைகளை குறைவின்றி செய்வோம். நம் சந்ததியினர் வாழ்வாங்கு வாழ்வார்கள்.